வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ரயில் கோச் ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போக போகிறோம். ரயில் பெட்டியை ரெஸ்டாரண்ட் மாதிரி மாற்றி செமையான ஒரு அட்மாஸ்பியரில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெஸ்டாரண்ட் வந்து சென்ட்ரல் பக்கத்தில் இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட் ஆல்ரெடி நீங்கள் போயிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி போகும்போது நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இது வந்து பியூர் வெஜ் ரெஸ்டாரண்ட். வெஜ்ஜில் எல்லா விதமான ஐட்டமும் கிடைக்கும். நானும் போய் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு பார்த்தேன். உள்ள ரெஸ்டாரண்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சென்னையில் சென்ட்ரலில் இருக்கக்கூடிய இந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி எனக்கு முன்னாடியே தெரியும். ஆக்சுவலாக பனானா லீஃப் மனோஜ் அண்ணா வந்து வீடியோ போட்டிருந்தாரு. அப்போ பார்த்ததுக்கப்புறம் இங்கே போகணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருந்தேன். இப்போ தான் வந்து எனக்கு டைம் கிடச்சி, சரி போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். அங்கே போய் பார்க்கும்போது எனக்கு என்ன புரிஞ்சது அப்படின்னா, இது ட்ரெயின் மாதிரி செய்யப்பட்ட ஒரு ஷாப்பு கிடையாது. ஒரு ட்ரெயின் பெட்டி அப்படியே எடுத்து கொண்டாந்து வச்சுருக்காங்க. அந்த ட்ரெயினோட வீல் இருக்குது, சஸ்பென்ஷனு, உள்ளே இருக்கக்கூடிய மெக்கானிசம், என்ஜின் எல்லாமே அப்படியே இருக்குது. அதை வந்து ட்ரெயின் அப்படியே கொண்டாந்து வச்சுருக்காங்க. அதுவும் தண்டவாளத்து மேலே நிற்க வச்சுருக்காங்க பெர்ஃபெக்டாக. உள்ளே போனோம் அப்படின்னா ரெண்டு விதமான டைனிங் இருக்குது, ஏசி, நான் ஏசி. நான் ஏசிக்கு தனியாக ஒரு பில்லு, ஏசிக்கு தனியாக ஒரு பில்லு. நான் ஏசி வந்து ரேட் கொஞ்சம் கம்மி, ஏசியில் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். உள்ளே வந்து போனதுக்கு உடனே உள்ளே வந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு கோச் எப்படி இருக்கும், சீட்டு ரெண்டு பக்கமும் ஆப்போசிட் ஆப்போசிட் சீட்டு, நடுவில் டேபிள் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த மாதிரியான செட்டப்பு. அங்கே வந்து மெனு அன்னன்னைக்கு என்னன்றதை ஒரு போர்டில் வந்து எழுதி போட்டிருக்காங்க. மெனு கார்டுன்னு கையில் எதுவும் கிடையாது, போர்டில் எழுதி போட்டிருக்காங்க. அதாவது பில் வாங்குற இடத்துக்கு எதிரில் வந்து போர்டில் எழுதி போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு நம்ம போய் ஆர்டர் பண்ணி நமக்கு என்னென்னன்றதை சாப்பிட்டுக்கலாம். நான் போகும்போது நான் என்ன ஃபீல் பண்ணேன் அப்படின்னா, அந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து கூட்டமான டயத்தில் பில்லிங் போடும்போது ஒரு பரபரப்பு இருக்குது. ஸோ படபட பட படபடப்பாக இருக்காங்க அந்த பில் போடுறவங்க. ஸோ அதை மட்டும் அவங்க மாற்றிக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், நிதானமாக இருக்கணும் இல்லையா? ஸோ நாங்கள் போகும்போது ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பன்னீர் ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணேன். பன்னீரும் ஃபலுடாவும் ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னா முடிவு பண்ணிட்டு ஆர்டர் பண்ணேன். மொத்தமாக வந்து முந்நூற்றி இருபது ரூபா வந்துச்சுன்னு நினைக்கிறேன் என்னோடய பில்லு. நான் பில்லை காமிக்கிறேன் அப்புறமாட்டிக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டு எப்பவும் போல தான். ஆப்போசிட் ஆப்போசிட் சீட் இருக்குது. பட் ட்ரெயினுக்குள்ளே இருக்கும். ஏசி போட்டிருக்காங்க. ஏசியில் சேர்த்து சின்ன ஃபேன் இருக்கும் இல்லையா, அந்த ஃபேனும் வந்து மேலே வந்து மாட்டி வச்சுருக்காங்க. நீங்கள் பில்லை பாருங்கள், நூற்றி இருபது அண்ட் இரநூறு முந்நூற்றி அறுபது ரூபா மொத்தம். ப்ரைஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. இருந்தாலும் இது எப்படி இருக்குது, சாப்பாடு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். நான் தீம் ரெஸ்டாரண்ட் வந்து சென்னையில் நிறையா இருக்குது. நானும் நிறையா பார்த்துருக்கேன். நான் ஜெயில் ரெஸ்டாரண்ட் இருக்குது, அந்த மாதிரி நிறையா தீமில் வச்சுருப்பாங்க. பட் சென்ட்ரலில் இருக்கக்கூடிய இந்த இது வந்து என்னென்னா, நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணுவாங்க, ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணுவாங்க. அந்த ஸ்டேஷனோட வாசல்லே வந்து இது இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து இந்த சின்ன குழந்தைங்களுக்குலாம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பார்க்கும்போது நிறைய பேர் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எப்போவுமே க்ரௌடாகவே இருக்குது. ஏன்னா பீக்கான ஏரியா இல்லையா அது, அதனால் அந்த மாதிரி தான் இருக்கும். நான் ஆர்டர் பண்ண பன்னீர் வந்துருச்சு. வந்த உடனே நான் நினச்சேன், பட் அதே நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ பன்னீர் மஞ்சூரியன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் பண்ணேன். அவங்க வந்து கடாயில் போட்டு அந்த வெங்காயத்தெலாம் டாஸே பண்ணி அந்த பன்னீரை உள்ளே போட்டு அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்கன்னு நினச்சேன் நான். ஆனால் அவங்க அப்படி பண்ணல. மொத்தமாக வந்து பன்னீர் மஞ்சூரியன் சொல்லிட்டு போட்டு வச்சுருப்பாங்க, ஒரு பெரிய டப்பாவில் போட்டு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை எடுத்து கொண்டாந்து கொடுத்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அப்போ அப்போயோ இல்லை பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியோ போட்ட மாதிரியான சூடோ இல்லை ஒரு அந்த விதமான ஃப்ரெஷ்னஸோ எனக்கு தெரியல. வெங்காயமாக இருக்கட்டும், அந்த போட்டிருந்த மிளகா, குடமிளகா இதெல்லாமே வந்து ரொம்ப நார்மலாகிடுச்சு. ஒரு கொஞ்சம் கூட சூடே கிடையாது. ஸோ நான் சாப்பிட்டு பார்க்கும்போது டேஸ்ட் நல்லா இருக்குது. இது சூடாக கொடுத்துருந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும் இல்லையா? எப்போதுமே வந்து நம்ம சாப்பிட்றதுக்குன்னு உள்ளே வர்றோம், ஒரு ஏசி டைனிங் உட்காந்துருக்கோம் அப்படின்னா சாப்பிட்ற சாப்பாடு சூடாக இருக்கும்போது சாப்பிட்ற ஃபீல் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். பட் ஆனால் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கு. பட் சூடு சுத்தம் சுத்தமாகவே இல்லை. பட் எனக்கு மட்டும்தான் அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு தெரியல. இப்போ மோஸ்ட்லி வந்து இந்த நூடுல்ஸு இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ்லாம் கேட்டாங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் உடனே போட்டு கொடுக்குறாங்க. பட் பன்னீர் மஞ்சூரியன் வந்து எப்படி அப்படின்னு தெரியல. ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு, பார்க்குறதுக்கும் சூப்பராக இருந்தது பன்னீர் மஞ்சூரியனை பொறுத்த வரைக்கும். இங்கே வந்து என்னென்னா இந்த நான் இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ நான் நான் நினச்சேன் என்னென்னா ஒரு கடாய் பன்னீர் மாதிரி வாங்கிட்டு நான் இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்லாம் அப்ப அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இதில் வந்து தயிர் சாதம், சாப்பாடு இருக்குது, மினி மீல்ஸு, ஃபலூடா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரின்ட்டு நான் வந்து ஒரு ஸ்பெஷல் ஃபலூடா ஒன்று வாங்கிட்டேன். ஃபலூடா வந்து எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். வெயில் அலைஞ்சிட்டு வந்ததுனால ஃபலூடா சாப்பிட்டா நல்லாருக்குமே தோணுச்சு. அதனால் ஆர்டர் பண்ணிட்டேன். பக்காவாக டெக்கரேட் பண்ணி சூப்பராக கொடுத்துருந்தாங்க. கொடையெல்லாம் வச்சு அந்த ரெண்டு சைடு வந்து பிஸ்கட்ஸ் வச்சு சாக்லேட்ஸ் ஊற்றி அது மேலே வந்து இந்த டூட்டி ஃப்ரூட்டி அப்புறம் அந்த மிட்டாயெல்லாம் வந்து தூவி விட்டுருக்காங்க. மேலே வந்து ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் வந்து மேலே டாப்பிங் மாதிரி வச்சு உள்ளே வந்து ஃப்ரூட்ஸு, சேமியா, ஆப்பிள், ஆரஞ்சு இந்த மாதிரி மாதுளம்பழம் இதெல்லாம் கட் பண்ணி உள்ள ஐஸ்கிரீமு இந்த மாதிரிலாம் போட்டு பக்காவாக கொடுத்துருந்தாங்க. ஓகே, என்னால் முழுசாக வந்து ஒரு ஃபலூடா சாப்பிட முடியாது. பட் வேறு வழி இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு தான் ஆகணும். ஏன்னா நான் ஒரு ஆள் மட்டும் தான் வந்திருக்கேன் இல்லையா. இந்த வெஜ் ரெஸ்டாரண்ட் வந்து மெட்ரோ பக்கத்தில் இருக்கிறதுனால மெட்ரோவில் ட்ராவல் பண்ணுறவங்க டக்குன்னு இறங்கி சாப்பிட்டுட்டு மறுபடியும் அவங்க ட்ராவலை கண்டினியூ பண்ணலாம். அந்த மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் வந்து சொல்கிறேன். சாட்டர்டே சண்டே அப்போது நீங்கள் வந்து சென்னையை சுற்றி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மெட்ரோவில் வந்து ஒரு கார்டு கொடுக்குறாங்க. அதாவது நூற்றம்பது ரூபா கொடுத்து ஒரு மெட்ரோ கார்டு நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா மார்னிங்லேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் நீங்கள், அதாவது நைட்டு பதினோரு மணிக்கு லாஸ்ட்டு மெட்ரோ வரும் இல்லையா, அந்த டைம் வரைக்கும் நீங்கள் மெட்ரோவில் அன்லிமிட்டடாக ட்ராவல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து நூற்றம்பது ரூபா பே பண்ணணும். அதில் நீங்கள் அந்த கார்டை ரிட்டர்ன் பண்ணும்போது ஐம்பது ரூபா உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. ஸோ டிக்கெட்டோட காசு வந்து நூறுரூவா தான். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து சனி ஞாயிறு வந்து நான் எப்போதுமே ட்ராவல் பண்ணுவேன் நான். இப்போ மெட்ரோ கார்டுன்னு சொல்லிட்டு ஒன்று கையில் வாங்கிட்டேன். ஏன்னா க்யூவில் நின்று டிக்கெட் வாங்குறதுக்கே வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிடுது சாட்டர்டே சண்டேல. அதுவும் நான் வந்து ஏர்போர்ட் மெட்ரோலேருந்து ஏறுவேன், அங்கே எப்போவுமே கூட்டமாக இருக்கும். அதனால் வந்து கார்டு வாங்கிட்டேன். நீங்கள் வந்து சுற்றி பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த கார்டு வந்து கையில் வாங்கிங்க. எப்படி பார்த்தாலும் மெட்ரோலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டரில் தான் பெரிய பெரிய சுற்றுலாத்தலங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் டக்குன்னு போயிட்டு இறங்கிட்டு அங்கேருந்து ஒரு ஆட்டோவோ இல்லை ஒரு கேபோ புக் பண்ணி நீங்கள் போகக்கூடிய ஸ்பாட்டுக்கு போயிட்டு வந்துடலாம். மெட்ரோன்றது கொஞ்சம் ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் சூப்பராக இருக்கும். ட்ராவல் பண்ணுற மாதிரி அலுப்பு தெரியாது. ஸோ அதனால் நான் சொல்கிறேன். நான் பன்னீர் வந்து சூப்பராக இருந்துச்சு, நான் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டேன். இப்போ வந்து ஃபலூடா வந்து ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணுறேன். ஃபலூடா வந்து பக்கா ஃப்ரோசன், ஏன்னா எல்லாமே வந்து நல்லா சில் பண்ணி கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. அந்த அதில் இருக்கக்கூடிய திராட்சை பழமுமே வந்து நல்லா சில்லுன்னு இருந்தது.
நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு ஃபலூடா. ஏன்னா அந்த ஹீட்டுக்கும் நான் அலைஞ்சதுக்கும் அப்படியே ஃபலூடா சாப்பிடும்போது அப்பாடி போதும்டா அப்படின்ற மாதிரி இருந்தது எனக்கு. உள்ளே வந்து ஐஸ்கிரீம் சேமியாலாம் போட்டு பக்காவாக கொடுத்துருந்தாங்க. பட் ஸ்பெஷல் ஃபலூடான்னாங்க. ஸ்பெஷல் ஃபலூடானா என்னென்னு தெரியல. மேபி அந்த கொடை, அந்த டூட்டி ஃப்ரூட்டி இதெல்லாம் வந்து போட்டு கொடுத்ததுனால மேபி அது ஸ்பெஷல் ஃபலூடா என்னன்னு தெரில. நார்மல் ஃபலூடா மாதிரி தான் இருந்துச்சு. பட் நான் கேட்கும்போது நார்மல் ஃபலூடா கிடையாது, ஸ்பெஷல் ஃபலூடா மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் கூட அதோட ரேட்டு வந்து டூ ஹண்ட்ரடாக என்னென்னு தெரியல. பட் டேஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சு. பட் நமக்கு அதான் முக்கியம். இந்த ரயில்வே ரெஸ்டாரண்ட் வந்து அந்த பெட்டியோட பின்னாடி வந்து ஆர்டர் எடுக்கிற இடம் இருக்குது. பெட்டியோட ஃப்ரண்ட் சைடு வந்து கை கழுவுறது இந்த மாதிரியான வாஷிங் ஏரியா வந்து முன்னாடி வச்சுருக்காங்க. ரெண்டு டோர் இருக்குது அந்த இதில். உள்ள ஏசி டைனிங் தான். இந்த ரெண்டு டோர் வந்து ஃப்ரண்ட்டில் ஒன்று, பேக்கில் ஒன்று டோர் இருக்குது. ஒரு ரேம்ப் மாதிரி வச்சு கீழே நடந்து போகிற மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க. பக்காவாக இருக்குங்க. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. ஒரு தடவை வந்து சாப்பிட்டு பார்க்கலாம், அந்த மாதிரியான ஒரு இடம் தான் இது. பட் கரெக்டான இடத்துல அது அமைஞ்சிருக்கு. சாப்பிட்டுட்டு நம்ம வெளியில் வந்து லெஃப்ட் சைடு திரும்பணும் அப்படின்னா பார்க் ஸ்டேஷன் போகிறதுக்கான அந்த அந்த அண்டர் கிரவுண்டு அந்த வே இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே போகலாம். அப்புறம் எதிர் எதிரிலே மெட்ரோ இருக்குது. ரைட் சைடு வந்து லோக்கல் ட்ரெயினுக்கான இடம் இருக்குது. பின்னாடி வந்து வெளியூர் போகிறோம், கோயம்புத்தூர் இந்த மாதிரி கொச்சி இந்த மாதிரிலாம் போகிறோம்னா அந்த ட்ரெயின்லாம் போகிறதுக்கான ரயில்வே ஸ்டேஷன் பின்னாடி இருக்குது. நான் சாப்பிட்டு முடிச்சு கீழே வந்து பார்த்தா நீங்கள் என்ன பாருங்களேன், ஒரிஜினல் அந்த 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 பெட்டியவே கொண்டாந்து வச்சுருக்காங்க. செட்டப் அப்படியே இருக்குது பாருங்கள். அந்த இரும்பு, அந்த அந்த சஸ்பென்ஷனு, அந்த வீலு எல்லாமே அப்படியே இருக்குது. மேலே தண்டவாளத்து மேலே ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பெட்டிக்கு பக்கத்தில் இந்த சைடு வந்து நான் ஏசிங்க. உள்ளே போய்ட்டு நம்ம அந்த இடத்துல பில் போட்டு நம்ம அங்கேயே வெளியே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்து செல்ஃப் சர்விங் மாதிரி தான்.
பட் உள்ள ஏசியில் வந்து அவங்க ஆர்டர் வந்து எடுத்துக்கிறாங்க. பில்லு மட்டும் நம்ம பே பண்ணிட்டு பில்லை வாங்கிட்டு வந்து நம்ம டேபிள் உட்காந்தா போதும், அவங்க அந்த ஆர்டர் வந்து எடுத்துப்பாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சஜஸ்ட் பண்ணுறதா இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு நல்ல ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you நண்பர்களே.